கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் என்னெல்லாம் கற்றுக் கொடுச்சோ ஆற்றானாயும் அரைகுறையான மூடத்தனமான கருத்துக்கள் மட்டுமல்லாது அத அடிப்படைய வச்சு நீங்க திங்க் பண்ணீங்கன்னா எக்காலத்தும் லைஃப்லெஸ்ஸா இகம் நரகமாக வாழ்ந்து முடிவியது அதாவது அகம் சரியான தெளிவில்லாத மயக்கத்தில் வாழ்ந்தால் வாழ்க்கை நர அகம் நரகம் தெளிந்த புரிதலோடு ஞானத்தோடு அகம் இருக்குமானால் வாழ்க்கை ஸ்வர் அகம் ஆயிடும் ஒரு பக்கம் இந்த போலித்தனமான புரியாத்தனமான சனாதன இந்து சிவிலைசேஷனுக்கு செய்யப்பட்ட மூளைச்சலவை நம்ம மக்களுக்கு செய்யப்பட்ட மூளைச்சலவை இரண்டாவது கன்சியூமரிஸ்டிக் சொசைட்டி மேல நம்ம மக்களுக்கே வந்த அளப்பரிய மோகம் இதனால நம்முடைய மிகப்பெரிய ஞானம் வாழ்க்கை முறையாக இல்லாமல் போனது நல்லா பொறுத்துங்க ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடிங்க வரைக்கும் உலகத்துல பெஸ்ட் விஷயங்கள் அத்தனை லிஸ்ட் எடுங்க பெஸ்ட் குளோத் பெஸ்ட் ஜுவல்லரி ஸ்டாலஸ்ட் பில்டிங் லார்ஜஸ்ட் போயிட்ரி லார்ஜஸ்ட் குவாண்டிட்டி ஆஃப் இந்த ரேர் மினரல்ஸை எடுத்து ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றது லார்ஜஸ்ட் அண்ட் பெஸ்ட் பேர்ஸு ஹார்வெஸ்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றது கோல்டு அத்துணையும் இந்த லிஸ்டும் போடுந்தீங்க மொத்த வேர்ல்டோட ஜிடிபியில் நாற்பது பர்சன்ட் சனாதன இந்து தர்மத்தோட ஜிடிபி சனாதன இந்து தர்மத்தை நேஷனல் ரிலீஜியனாக கொண்ட அபிஷியல் ரிலீஜியனாக கொண்ட நாடுகளோட ஜிடிபி தான் நாடுகளும் சொல்லுது நாடுன்னு சொல்லலாம் ஏன்னா அது சிங்கிள் தேசமாக தான் ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருந்துருக்கு வேற வேற ப்ராவின்ஸ வேற வேற கிங்ஸ் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க அதர்வைஸ் அல்டிமேட்லி இட்ஸ் சிங்கிள் ப்ராவின்ஸ் இந்த ஹிந்து சிவிலைசேஷனல் நேஷன் அதோட ஜிடிபி வேர்ல்டோட ஜிடிபியில் ஃபார்ட்டி பர்சன்ட் என்ன சிவிலைசேஷன் வேர்ல்ட் ஸ்டாலஸ்ட் பில்டிங் ஹிந்து சிவிலைசேஷன் தான் இருந்தது வேர்ல்ட் பெஸ்ட் ஆர்கிடெக்சர் இந்து சிவிலைசேஷன் தான் இருந்தது லார்ஜஸ்ட் யூனிவர்சிட்டி இந்து சிவிலைசேஷன் தான் இருந்தது ஆக்ஸ்போர்டும் இந்த யூனிவர்சிட்டிஸ்லாம் ஸ்டான்போர்டு ஆக்ஸ்போர்ட் இந்த யூனிவர்சிட்டி திறக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப முன்னாடி பல ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு மிக மிகப்பெரிய யூனிவர்சிட்டிஸ் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்த நாடுங்க என்ன நம்ம ரொம்ப எலைட் சிவிலைசேஷனா போனதுனால நம்ம போற எல்லாம் கூட ரொம்ப ஒரு தார்மிக்கா நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம் ஆக்சுவலா இந்த வார் மெத்தேட்ல இருக்கிற தர்மாவை வச்சு தான் நான் சொல்றேன் இது ஒரே நாடு வேற வேற ப்ராவின்ஸ்ல வேற வேற பீப்புள் ரூல் பண்ணாங்கன்னு காரணம் என்னன்னா ஈவன் போர்ல கூட சேம் லாவஸ் ஃபாலோவுட் த்ரூ டிஸ் ஹோல் பாரத் பாரத்யா எக்ஸ்டர்னல் அஃபையஸ் வெளிநாட்டு உறவுகள் மற்ற நாட்டு உறவுகளோடு உறவுகளை பற்றிய பாலிசி இல்லை போர் பாலிசி இது எல்லாமே இந்த பாரதத்துக்குள்ள ஒன்னாதான் இருந்தது அதனால இதை ஒரு தேசம் தனித்தனி பிரதேசம் அப்படி வேணா சொல்லிக்கலாம் வேற வேற பிரதேசங்கள் வேற வேற பேர் ஆண்டார்கள் ஆனா ஒரு தேசமா இருந்தது ஆனா அந்த இன்வேடர்ஸ் இஸ்லாமிய தீவிரவாதிகளும் கிறிஸ்தவ கொடுங்கோலர்களும் வந்து நம்ம எலைட் சொசைட்டியை சின்னாபின்னமாக்கி நினைத்து பார்க்க முடியாத பேரழிவை தந்து விட்டார்கள் நான் ஒரு குடும்பம் தெரியுமா இன்னமும் அதுல இருந்து வெளியில வராம இருக்கும் தக்ஷசீலா யூனிவர்சிட்டிய ராமாயணம் மகாபாரத ரெண்டுத்திலையும் மென்ஷன் பண்ணப்படுது மகாபாரத் டாக்குமெண்டேஷன் படி பத்தாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க அந்த டைம்ல அதே மாதிரி டெல்ஹாரா யூனிவர்சிட்டிய சைனீஸ் டிராவல்ஸ் பியூன் சாங் இட் சிங் இவங்கெல்லாம் அவங்களுடைய டிராவல் அக்கௌண்ட்ல மென்ஷன் பண்றாங்க நலந்தா யூனிவர்சிட்டி டாக்குமெண்ட் பண்றாங்க சாரதா பீட் டெம்பிள் யூனிவர்சிட்டி டாக்குமெண்ட் பண்றாங்க ஆதிசங்கராச்சாரியாரே இந்த சாரதா பீட் டெம்பிள் யூனிவர்சிட்டியில தான் சிக்ஸ் சென்ச்சுரியில படிச்சிருக்காரு ரெக்கார்ட்ஸ் இந்த சாரதாபீர் டெம்பிள் யுனிவர்சிட்டி அட்லீஸ்ட் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸுக்கு இருக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க சாரதாபீர் டெம்பிள் யுனிவர்சிட்டி காஷ்மீர் காஷி காஞ்சி இந்த மூணுத்திலேயே இருந்துருக்கு மிதிலா யுனிவர்சிட்டி மிதிலா நேபாளில் மிதிலா யுனிவர்சிட்டி இருந்துருக்கு ஏனியா சொல்ல வருகின்ற இந்த சத்தியங்களை புரிந்து கொள்ளுங்கள் நீங்க நினைச்சிட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில கடந்த காலம் நீங்க உங்க வாழ்க்கையில நினைச்சிட்டு இருக்கிற எதிர்காலம் உங்க எதிர்காலம் எவனும் இல்லைங்க உங்களுடைய விருப்பத்தையும் மீறி உங்க மனம் உங்களை கடத்திட்டு போய் வச்சிருக்கிற இடம் தான் எதிர்காலம் இல்லையா சிறையில இருந்து உங்களை விடுவிக்கவே விடுவிக்காது நீங்க எப்ப நீ எந்த வாழ்க்கையில ஓ இத வந்து இது வந்துருச்சுன்னா வாழ்க்கையிலேயே செட்டில் ஆயிடுவேன் பெரிய நிம்மதி ஆனந்தமா இருப்பேன்னு நினைப்பீங்க அது வந்த உடனே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள உங்க மனசு என்ன பண்ணும் உங்களை திரும்ப கடத்திட்டு போய் அடுத்த எதிர்காலத்துல வச்சிரும் இருபத்தி நாலு மணி நேரம் நான் சொல்றதெல்லாம் ஜாஸ்தி பத்து நிமிஷம் தூக்கிட்டு போயிடும் இதுக்கு காரணம் உங்களுடைய அறியாமை மட்டும் நினைக்காதீங்கயா உங்களுக்கு அறிவிக்காமை உங்க எஜுகேஷன் சிஸ்டத்தை கேள்வி கேளுங்கய்யா அதாவது கொஸ்டின் பண்ணாம நீங்க ஏத்துக்கிட்ட அசம்ஷன்ஸ் உங்க மேல திணிக்கப்பட்ட அசம்ஷன்ஸ் உங்களை சிதைத்து சின்னாபின்னமாக்கி விட்டது அந்த அசம்ப்ஷன்ஸ் தான் உங்க வாழ்க்கையில நீங்க படுற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் சாதாரண டயபெட்டிஸ் இருந்தா கூட சரிங்க இப்போ ஏகப்பட்ட ரிசர்ச்சஸ் வருது குளோபல் மீடியா சொல்லுது காலனைசேஷன் இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் த டயாபிட்டிஸ் இன் சவுத் ஏஷியன் நேஷன்ஸ் நீங்கள் என்ன என்ன சாமி சொல்கிறீங்க டயாபிட்டிஸுக்கும் நம்ம கிறிஸ்தவ பொடுங்கோலர்கள் ஆட்சிக்கும் எப்படி சாமி சம்பந்தம் நல்லா பிடிச்சிக்கோங்க பல குளோபல் மீடியா சேனல்ஸ் சொல்கிறாங்க நம்முடைய டிஎன்இ எஸ்பெஷலி இந்தியா பாகிஸ்தான் பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா அந்த காலனைஸ் பண்ணி வச்சுருந்தேன் கிறிஸ்தவ கொடுங்கோலர்கள் காலனைஸ் பண்ணி வச்சிருந்த அந்த நாடுகள்ல இருபத்தஞ்சு தொடர்ந்து இருபத்தஞ்சு பெரும் பஞ்சங்களை ஆர்டிஃபிஷியல் உருவாக்குனாங்க அப்ப என்ன ஆச்சுன்னா நம்முடைய டிஎன்ஏ ஜீன்ஸ் எல்லாம் ஸ்டார்வேஷனுக்கு அடாப்ட் ஆயிடுச்சு ஒன்னு பல கோடி பேர் செத்தாங்க அவங்களுடைய டிஎன்ஏ ஸ்டார்வேஷனுக்கு அடாப்ட் ஆயிடுச்சு எடுத்து கேளுங்க பிரிட்டிஷ் கிறிஸ்தவ கொடுங்கோலர்கள் உருவாக்கின கிறிஸ்தவ கொடுங்கோலர்கள் மட்டும் மட்டும்தான் அடிமைகளா மாத்தி வித்தார்கள் தயவு செஞ்சு நினைச்சிட்டு இருக்காதீங்க லட்சக்கணக்கான இந்தியர்கள் அடிமைகளாக மாற்றப்பட்டு கரீபிய நாடுகளுக்கும் மலேசியா மற்ற பல நாடுகளுக்கும் அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டார்கள் அந்தந்த நாடுகளோட வரலாற்றில் பாருங்க ஃபிஜி மொரீஷியஸ் கரிபிய நாடுகள் அவங்க நாட்டோட வரலாறுகள்லாம் பாருங்க இந்த ஆர்டிஃபிஷியல் ஃபெமைன் அதாவது செயற்கையாக உருவாக்கப்படுகின்ற பஞ்சத்தினால அவங்க என்னென்ன அச்சீவ் பண்ணாங்கன்னு பாருங்க இந்த கிறிஸ்தவ கொடுங்கோலர்கள் ஒன்று பெரும் மக்களை அழித்தார் சாகடிச்சிட்டாங்க அழிச்சிட்டோடனே அழிச்சிட்டாங்க மிச்சம் இருக்க லைஃப்ல கான்பிடன்ஸ் இல்லாம அவங்க முதுகெலும்பு உடைச்சிட்டாங்க சைக்கலாஜிக்கலாம் அவங்கள உடைச்சிட்டாங்க சோ அவன் சோறு கிடைச்சா போதும் எதுவுமே எதிர்த்து போராடத்துக்கு அவனுக்கு சக் மனதிலேயோ உடம்புலையோ சக்தி இல்லாம சின்ன இன்னொரு முக்கியமான விஷயம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அவனை மாத்தின உடனே அவன் அடிமையாக இருப்பதற்கு தயாராயிட்டான் அவனை அடிமைகளாக மாற்றி பல நாடுகளுக்கும் உணவுக்கு வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும் உத்தரவாதம் கொடுத்து தூக்கிட்டு போனாங்க அடிமை வேலைக்காரர்களாக இந்த மாதிரி பல கொடுமைகள்ல என்ன நடந்தது நாங்க அதாவது எண்பத்தொன்பது ஆண்டு கிறிஸ்தவ கொடுங்கோலர்கள் நேரடியா ஆட்சி செஞ்சப்போ இருபத்தஞ்சு மிகப்பெரிய செயற்கையான பஞ்சங்களை உருவாக்குனாங்க அந்த செயற்கையான பஞ்சங்கள்ல அறுபது மில்லியன் அப்படின்னா ஆறு கோடி பேர் செத்து போயிட்டாங்க இது வந்து இயற்கை பேரழிவு கிடையாது செயற்கையாக பிளான் பண்ணி கிறிஸ்தவ கொடுங்கோலர்கள் உருவாக்கின பஞ்சத்தினால செயற்கை பஞ்சத்தால நடந்தது ரெண்டாவது இந்த பஞ்சம் மொத்த சவுத் ஏசியாவோட பயாலஜியே மாத்திருச்சிங்க எப்படின்னு ஒண்ணுன்னா சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பெங்கால் ஃபெமின்ல மட்டும் மூணு மில்லியன் முப்பது லட்சம் பேர் செத்தாங்க கிறிஸ்தவ கொடுங்கோல் அரசு சாப்பாடு மொத்தத்தையும் தூக்கிட்டு போயிட்டு இங்க விளைஞ்ச உணவு மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிட்டு அவசர உதவி கூட கொடுக்க முடியாதுன்னு மக்களை சாகடிச்சாங்க இன்னொரு கொடுமை பல நேரத்துல உணவை எடுத்துட்டு போய் கடல்ல முழுகடிப்பாங்களாம் கடல்ல எடுத்து உணவை முழுகடிப்பாங்களா நல்லா புரிஞ்சுக்கோங்க இப்ப நீங்க கிறிஸ்தவர்களாக மாறி மதம் மாறி இஸ்லாமியர்களாக மதம் மாறி அல்லது நாத்திகர்களாக மதம் மாறி அதே கிறிஸ்தவ கொடுங்கோல் ஆட்சியை அவர்களுடைய பாலிசிஸ்க சப்போர்ட் பண்றவங்களா இருந்தால் கூட நீ மனத்தால் வேணா மாறிடலாம் ஒன் டிஎன்ஏவும் ஜீனி இதேதாம்பா உனக்கும் டயாபெட்டிஸ் வந்ததுக்கு காரணம் கிறிஸ்தவ கொடுங்கோல்கள் உருவாக்கிய செயற்கை பஞ்சம் தான் உடல்கள் வந்து சர்வைவல் அடாப்டேஷன் நிரந்தரமா மாற்றி ஃபெமின் ரெஸ்பான்ஸ் பெட்டனை பயாலாஜிக்கல் சிஸ்டம்ல பதிச்சு வச்சிக்கங்க இந்த ஃபெமேன் சர்வைவல் ட்ரேட்ஸ் தான் நம்ம எப்பிஜெனிட்டிக் இன்ஹெரிட்டன்ஸ் இன்னைக்கு சவுத் ஏஷியன்ஸுக்கு இருக்கு அதனால தான் டயபிட்டிஸ் ரிஸ்க்கு ரொம்ப அதிகமாக இருக்கு திரும்ப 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 ஸ்டார்வேஷனுக்கு உட்படுத்தப்பட்டதுனால உடல் எனர்ஜியை சேமிக்கிறதுக்காக பயாலஜிக்கலாம் அடாப்ட் ஆயிடுச்சு அதனால இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் சுகர் ஃபேட் மெட்டபாலிசமும் மாற்றம் நடந்து அது பரம்பரையாக கடத்தப்பட்டது அழிந்து பிடிச்சிக்க ஒரு பஞ்சத்தை கூட கடந்து உயிர் வாழ்ந்தால் அடுத்த தலைமுறையில் டயபெட்டிஸ் ரிஸ்க் வந்து ரெண்டு மடங்கு ஆகிடும் பேர குழந்தைங்கள ஹை பிளட் சுகர் ரிஸ்க் அதிகமாக அதிகமாயிடும் அப்படின்னு பல ஆய்வுகள் சொல்லுது உலகம் முழுக்க இப்போ நான் சொல்றது எல்லாமே வெள்ள தெளிவான ஆராய்ச்சிகளின் மூலம் நிரூபிக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் கொஞ்சம் இன்டர்நெட்ல ரிசர்ச் பண்ணுங்க ஏஐல ரிசர்ச் பண்ணுங்க நான் சொன்னது ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் டீட்டெயிலோட இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கு உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள் நித்யானந்தா ஏஐ